சில் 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 சில்லல்லா, சொல் சொல் நீ மின்னலா. சில் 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 சில்லல்லா, சொல் சொல் நீ மின்னலா. நீ காதல் ஏவாளா, உன் கண்கள் கூர்வாளா, நீ சாரலா இசை தூறலா பூஞ்சோலையானவளா. சில் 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 சில்லல்லா, சொல் சொல் நீ மின்னலா. காதல் ஒரு ஞாபக மறதி, என்னையே நானும் மறந்தேன், உன்னையே நீயும் மறந்தாய், மறந்ததால் ஒன்றாய் இணைந்தோம். உன்னை போல் கவிதைகள் சொன்னால் உலகமே தலையாட்டும், நம்மை போல் காதலர் பார்த்தால் தாஜ்மஹால் கைதட்டும். காதல் என்னும் புள்ளியில் பூமி உள்ளதே. சில் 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 சில்லல்லா, சொல் சொல் நீ மின்னலா. நீ இருக்கும் நாளெல்லாம் இமயத்தின் மேலே இருப்பேன், நீயும் இங்க இல்லா நாளில் என் மீது இமயம் இருக்கும். அகிம்சையாய் அருகில் வந்து வன்முறையில் இறங்குகிறாய். சிற்பமே என்னடி மாயம், சிற்பியை செதுக்குகிறாய். ஒரு சுவாசம் போதுமே நாமும் வாழலாம். சில் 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 சில்லல்லா, சொல் சொல் நீ மின்னலா. நீ காதல் ஏவாளா, உன் கண்கள் கூர்வாளா, நீ சாரலா இசை தூறலா பூஞ்சோலையானவளா. சில் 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 சில்லல்லா, சொல் சொல் நீ மின்னலா. சில் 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 சில்லல்லா, சொல் சொல் நீ மின்னலா.